கை பூரா மண்ணு பாரு, கை பூரா மண்ணு பாரு.
பாட்டு இந்த மாதிரி செடி நடும் போதெல்லாம் பழைய பாட்டு பாடுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் பாட மாட்டீங்க. ஆ, அப்புறம் என்னதான்
குளிக்குது ரோசா நாத்து.
தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து.
எடுக்கலாடி அம்மா. அடியோட குத்து, அடியால குத்து.
இது என்னடா கான்செப்ட்?
ஹாய் மக்களே, welcome back to Vasa vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எஸ்டர்டே நைட் செம்ம மழை பெஞ்சுது. இப்போ வந்து அந்த காற்று எல்லாம் சேர்ந்து இன்றைக்கி மார்னிங் கிளைமேட் செம்மையாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறேன்.
இந்த டேவை நான் வார்ம் வாட்டரோட ஆரம்பிக்கிறேன். நான் வெளியில் கிளம்புறதுக்கு முன்னாடி என் பொண்ணு வெளியில் கிளம்பி நிற்கிறா. எங்கள் வீட்டுக்கு பின்னாடி குட்டி தோட்டம் இருக்குது, அதையும் உங்கள்கிட்ட காட்டுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. அந்த சம்பவத்தை போய் பார்க்கலாம் வாங்க. முதல்ல
அவன் இன்னும் திருந்தல மாமா.
இதுதான் அந்த சம்பவம் மக்களே. பாருங்கள் எப்படி உடச்சி வச்சுருக்காங்கன்னு. ரோடு போடுறேன்னு சொல்லிட்டு ஸ்டெப்ஸையும் உடச்சி வச்சுருக்காங்க. அந்த சைடு வந்து அவங்களுக்கு அது தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. பட் ரோடு பார்த்தீங்கன்னா அது உள்ளே தான் போட்டிருக்காங்க. அதை ஏன் உடைச்சாங்கன்னே தெரியல. நாங்கள் வீடு வாங்கி டூ இயர்ஸ் கூட இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. அதுக்குள்ளே இந்த மாதிரி இருக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. தோட்டம் வைக்கிற அளவுக்கு இந்த சைடு வந்து பெருசாக இடம் இல்லை. பட் இருந்தாலும் வீட்டு வாசலை சுற்றி நாங்கள் வந்து தோட்டம் மாதிரி அமைச்சிருக்கோம். இது ஃபுல்லாகவே வந்து ரோஜா செடி, மருதாணி, முருங்கைக்கீரை, அப்புறம் ரோஜா செடியிலே நிறைய வெரைட்டி இருக்குது. அதுக்கப்புறம் மல்லிகைப்பூ செடி, கத்தாழை, அவரைக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போட்டிருக்காங்க என்னோடய மாமியார். வாழை மரம் வரைக்குமே எங்கள் வீட்டில் இருக்குது.
எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம்.
இது பார்த்திங்கன்னா ரெட் ரோஸ் புக்கேலாம் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரியே இருக்கும். நிறையா இருந்தது. பட் இப்போ வந்து அது ஒன்று தான் இருக்குது. இவங்க வந்து என்னோடய மாமியார், பக்கத்தில் இருக்கிறது வந்து என்னோடய பெரிய மாமியார், அவங்களோட அக்கா. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து தான் மோஸ்ட்லி இங்கே இருக்க செடி எல்லாமே வச்சாங்க.
ஆஹா.
இதில் வந்து நான் மோஸ்ட்லி பேக்ரவுண்ட் மியூசிக் போடலை இந்த வீடியோவில். ஏன்னு கேட்டிங்கன்னா பின்னாடி அந்த குருவி சத்தம், கிளி சத்தம், இங்கே மயில் கூடி இருக்குது அந்த மயிலோட சத்தம் எல்லாமே கேட்கும்போது ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். அதனால எனக்கு அதுவே போதும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் வீடியோவில் வந்து எந்த ஆடியோவும் நான் சேர்க்கல.
இது மழை பெஞ்சிருக்கு அப்படின்றதுனால கொஞ்சம் ஈரப்பதம் இருக்குங்க. அதனால செடியை வெட்டி அதில் நடும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால அதை பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே கத்திரிக்காய் செடியெலாம் நிறையா இருக்குது, வச்சுருக்காங்க. பட் பூச்சி பிடிக்குது, அது ஏன் பிடிக்குதுன்னு தெரியல. மேபி இங்கே இதில் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், எதனால் பூச்சி பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கஷ்டப்பட்டு நம்ம செடி வளர்க்கும் போது அதில் வந்து ஏதாவது பூச்சி வந்து சாப்பிடுது, இல்லை அது வந்து மாடு சாப்பிடுது அப்படின்னும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி தான் இங்கே இருக்க வாழை மரம்லாம் வந்து ரொம்ப நாளாக, நான் வந்து ரெண்டு வருஷம் ஆக போகுது, ரெண்டு வருஷமாக வளர்க்க ட்ரை பண்ணுறாங்க. பட் வந்து இந்த மாடு ஆடு எதுவுமே வந்து அது விடுறது இல்லை. அதனாலேயே வந்து விட்டுட்டோம் நாங்கள். அதுக்கப்புறம் இப்போ தான் அது வளர்ந்துருக்கு. மேபி இன்னும் கொஞ்ச நாளில் அது வந்து காய் காய்க்கும்னு நினைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் செடி. என் மாமியார் வந்து சந்தையில் வாங்கிட்டு வந்து வச்சாங்க. இது மட்டும் இல்லாமல் கத்திரிக்காய் செடி, வெண்டைக்காய் செடி, அப்புறம் வந்து பூச்செடி எல்லாமே வந்து சந்தையில் தான் வாங்கிட்டு வந்தாங்க. இது நம்ம வந்து வீட்டில் நம்ம விளைவிச்சு சாப்பிட்ற காய்கறி எல்லாமே பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆஹா.
இருக்கிற இடத்த வச்சு நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? என்ன தான் எல்லாருக்கும் வீடு வாங்குறது ட்ரீமாக இருந்தாலும் அது பக்கத்தில் சின்னதாக ஒரு தோட்டம் வைக்கணும் அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு கனவாக இருக்கும். பட் வந்து அதுக்கு நமக்கு இடம் இல்லை அப்படின்னாலும் நம்ம இந்த மாதிரி சின்ன இடத்துல வந்து நம்ம வந்து தோட்டம் மாதிரி அமைச்சிக்கலாம் அப்படின்றது வந்து என் மாமியாரோட ஆசை.
ஏன் சார் அழுகுறீங்க? Sir sound.
இப்போ இதை வந்து நட போகிறீங்களா அந்த பக்கம்?
இந்த இதுலம்மா
இது ரோஜா செடி.
இந்த செடியில் வருதுமா. துணியை வச்சுக்க, துணியை வச்சுதான்.
இது இப்போ வெட்டி வச்சா அது நல்லா வளருமா அந்த பக்கம்?
இப்படிதான் நினைக்கிறோம். பார்ப்போம்.
நினைக்கிறீங்களா அக்கா தங்கச்சியும்? அது சரி.
நிமிதில்ல
இந்த கல் போடுறப்ப
அப்போ நிமிந்துக்குது பாரு.
சரி, இந்த கல்.
நிமிருது இப்படியே சாஞ்சி வருது இல்லை ரோட்டு பக்கமே. போதும் போதும் அம்மா, செடி விநாயகர்.
இவங்க தான் வந்து பாப்பா பிறந்ததுலேருந்து ஒரு வயசு வரைக்குமே பாப்பாவுக்கு தலைக்கும் உடம்புக்கும் இவங்க தான் தண்ணி ஊற்றுவாங்க. இவங்க வந்து ரொம்ப கேரிங்காக இருப்பாங்க. எப்படி பாப்பாவை வந்து குளிப்பாட்டணும், என்ன ஏது அப்படின்றது வந்து அம்மா அம்மா வந்து சொல்லித்தர மாதிரி எனக்கு எல்லாமே இவங்க தான் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவரா?
இங்கே பெரிய ரோஜா செடியாக ஒன்று இருந்தது இல்லையா, அதை வந்து கட் பண்ணியிருக்காங்க. கட் பண்ணிவிட்டு அதை ஒரு அஞ்சாறு பீஸாக எடுத்திருக்காங்க. எடுத்துகிட்டு அதை தனித்தனியாக அதை நட போகிறாங்க. ஏன்னா ஒரே இடத்துல அது இருக்குது அப்படின்றதுனால அதை கட் பண்ணி வச்சா வளரும் அப்படின்னு சொல்லிட்டு என் மாமியார் சொன்னாங்க.
அப்படியே இருக்குமா?
இப்போ வந்து அதுக்காக தான் இந்த கத்தாழையும் கட் பண்ணுறாங்க. இதில் வந்து நம்ம வந்து டிப் பண்ணி வச்சோம் அப்படின்னா அது இன்னும் நல்லா ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நான் வளர்ந்ததுக்கப்புறமா ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுறேன்.
முத்தை திரு பக்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவண முத்துக்கூறு வித்துக்கூறு வர என ஓதும்.
ரோஜா தோட்டமாக வளரப்போகுதுன்னு நினைக்கிறேன் நிறையா.
என்ன இது? ஆஹா.
பாட்டு இந்த மாதிரி செடி நடும் போதெல்லாம் பழைய பாட்டு பாடுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் பாட மாட்டீங்க. அப்புறம் என்னதான்
குளிக்குது ரோசா நாத்து.
தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து.
அந்த மாதிரி இது வேணுமாப்பா அது?
ஆஹா.
இது எப்ப இது இந்த இது வரும் கொலை, வாழை கொலை?
வரும் வரும் வரும், நேரம் வந்துடும். எப்போ வந்துருமா? மாடு கடிக்கெல்லாம் வந்திருக்கோம்.
ம் ஆமாம்.
பத்து வருஷம் விட்டதுனால லேட் ஆகுது. இலை வருமானு பார்த்தோம், ஒரு இலையும் விட மாட்டாங்க முழு இலை.
ம்
மாடு தூக்கி போய்ட்டு யாரும் அடிச்சுன்னு போயிடுவாங்க.
ம் ஆமாம், அந்த செடி வளர்க்குறது கஷ்டம் இல்லை, செடி கொடியெல்லாம்.
இந்த இடத்துல வைக்கிறதோட பார்த்து செட்டப் இல்லைன்னா போதும். உள்ள இருக்கும்போது கஷ்டம் விட்டுமா? அப்போ இது பாரு, சரியா?
Thanks for வாட்சிங் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.